கீரை வெஞ்சிருப்பாங்கல்ல, அதுல இருந்து மழை துளிலாம் என்ன ஆகும் அப்படின்னா விழுந்து வீடு ஃபுல்லா ஓடுறோம். அந்த ஒரு கெப்பாசிட்டியில தான் ஒருத்தர் வளர்ந்து வந்திருக்காரு. ஆனா அவருக்கு என்ன என்ன அப்படின்னா ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம், நம்ம ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அப்பா சின்ன வயசுல இறந்து போறாரு. அவருக்கு ரெண்டு அக்கா ரெண்டு தம்பி. பொறுப்பு பூரா என்னவா இருக்கு அப்படின்னா இவர் தலையில தான் சுமக்கிறாரு. இருந்தாலும் ஆனா படிக்கணுங்கிற ஆசை இருக்கு. அவங்க அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா விவசாயமா அந்த நம்ம கிராமத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா களை பறிக்க போவாங்க, அப்புறம் வந்து நாத்து நடெல்லாம் போவாங்க. அவங்க அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான் சொல்றது ஒரு தொண்ணூறு காலகட்டத்துல சொல்றேன். ஒரு தடவை நம்ம நாத்து நரிக்க இது களை பறிக்க போனா சம்பளம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு ரூபா அவ்வளவுதான் இருக்கும். ஆனா அதை வச்சு நம்ம குடும்பத்தை நம்மளால ஓட்டி ஆகணும். எப்படி இருக்கு அவருடைய என்ன என்னவா இருக்கு, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும்னு இருக்கு, குடும்பத்துக்கு தேவையான எந்த ஒரு கட்டமைப்புமே இல்ல. ஆனா அவருக்கு ஆசை மட்டும் இருக்கு. என்ன பண்ண முடியும்? என்ன பண்றாரு? ஒரே வழி என்ன அப்படின்னா படிக்கணும்னு நினைச்சு படிக்கிறாரு. யூஜி எங்க படிக்கிறாரு அப்படின்னா நம்மளுடைய இது ஈவேரா காலேஜ் இருக்கு தெரியுங்களா, திருச்சியில கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்க சரி ரைட்டு. அவர் படிச்சது வந்து பிஎஸ்சி சுவாலஜி. சோ அவர் நல்லா படிக்கிறாரு. ஆனா பொருளாதார வசதி இல்ல, கவர்மெண்ட் காலேஜ்ல ஸ்காலர்ஷிப் தருவாங்க அப்படிங்கறதுனால போய் சேர்றாரு. இருந்தாலும் அவருடைய மார்க் எடுத்து அவருக்கு அப்புறம் வந்து பிஜி படிக்கிறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்ல. ஏன்னா குடும்பத்துல வறுமை, நான் வேலைக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் அவங்களுடைய கல்லூரி பேராசிரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல நீ வந்து எம்எஸ்சி ஜாயின் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு பணம் இல்லைங்கிறாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல வந்து அரசு பள்ளி அரசு கல்லூரிகள்ல வந்து எம்எஸ்சி சுவாலஜி இல்ல. அதனால திருச்சியில இருக்கிற ஜமால் முகமது கல்லூரியில எம்எஸ்சி சுவாலஜி ஃப்ரீயாவே அவர் சேர்த்துக்கிறாங்க. இப்படி தொடங்கி அடுத்து வந்து பிஎட் ஒண்ணு பண்றாரு, பிரைவேட்லயே பண்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குடும்ப வறுமை ரொம்ப போயிடுச்சு, வேலைக்கு போயே ஆகணும், ஒருவேளை சோத்துக்கே வழி இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அதனால என்ன பண்றாரு, கிடைக்கிற வேலைக்கெல்லாம் போறாரு. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, அவருடைய கல்லூரி பேராசிரியர் ஒருத்தர் சொல்றாரு, முத்துப்பேட்டையில வந்து என்னுடைய இறால் மீன் பண்ண இருக்கு, நீ வந்து அங்க வேலை பாரு, உனக்கு வந்து மாசம் வந்து ஆயிரம் ரூபாய் பணம் தரேன் அப்படிங்கிறாரு. இவரும் போறாரு. இவர் என்ன முடிச்சிருக்காரு, பிஜி பிஎட் முடிச்சிருக்காரு. ஒரு இந்த எக்ஸாம் வந்திருக்கு, அதாவது நெட் ஸ்லெட் எக்ஸாம் மாதிரி ஒரு எக்ஸாம் வந்து கல்லூரி பேராசிரியர் தேர்வு வந்திருக்கு. அந்த பேராசிரியர்கிட்ட சொல்லாம போய் இவர் என்ன பண்றாரு, அந்த எக்ஸாம் அப்பீர் ஆக போறாரு, எழுதிட்டு வந்துட்டாரு. அந்த பேராசிரியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல நீ இருந்தா சரிப்பட்டு வர மாட்ட, மேல படிக்கணும்னு ஆசைப்படுற அப்படின்னு சொல்லி அவரை துரத்தி விட்டாரு. உங்களுக்கு எவ்வளவு சம்பளம், அந்த ஆயிரம் ரூபாங்கிறது மெடிக்கல் ரெப்பா வேலை கிடைக்குது. மெடிக்கல் ரெப்புக்கு ஒரு போறதுக்கே வந்து மதுரையில இன்டர்வியூ நடக்குது, போறதுக்கே காசு இல்ல, இருபது ரூபாய் யார்கிட்டயே கடன் வாங்கிட்டு போறாரு. போய் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது பேர் இருக்கிற ஒரு போஸ்டுக்கு முப்பது பேர் இருக்கிற இன்டர்வியூ. அதுல போய் என்ன அப்படின்னா ஒரு இன்டர்வியூ அப்படின்னா ஒரு மெடிக்கல் ரெப்புக்குலாம் இன்டர்வியூ கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு பேம்ப்ளெட் மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த பேம்ப்ளெட்ல இருக்கிற ப்ராடக்ட்டை வந்து நீங்க டாக்டர்கிட்ட தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அது மாதிரி நீங்க வந்து இன்டர்வியூல இருக்கவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிறாங்க. யாரெல்லாம் இந்த நான் சொன்ன பேம்லெட் முடிச்சுட்டாங்க, முடிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அவரு மட்டும் கையை தூக்குறாரு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த வேலை கிடைச்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய வறுமை போகும் அப்படிங்கிறதுக்காக தூக்குறாரு. மறுபடியும் இன்டர்வியூல கேள்வி கேக்குறாங்க. இன்டர்வியூல கேள்வி கேட்கறதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாம் நீங்க வந்து கரெக்டா கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டாரு. அந்த பேம்லெட் பூரா வாச்சிடுறாரு, மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டாரு. எப்படி இப்படி நீங்க வாட்ச அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, நான் வந்து பள்ளி கல்லூரி கால காலத்திலேயே வந்து நான் வந்து படிச்சுட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. செலக்ட் ஆகுறாரு. செலக்ட் ஆகி கொஞ்ச நாள் வந்து மெடிக்கல் ரஃபா பதிமூணாயிரம் சம்பளத்துல வந்து ஒர்க் பண்றாரு. இதெல்லாம் தேடி அவரோட குடும்ப வறுமையை அவரால் போக்க முடியல. இதனால என்ன பண்றாரு, இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா நம்ம வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சென்னையை நோக்கி ஒருவேளை சோறே இல்லாம படிச்சுக்கிட்டு இருக்காரு. ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல உட்காந்து படிக்கிறாரு. படிச்சுட்டு ரெண்டாயிரத்தி மூணுல ஆல் இந்தியா லெவல்ல இருநூத்தி அறுபத்தி ஓராவது ரேங்க் எடுத்து இப்ப இந்தியன் டிஃபென்ஸ் அக்கௌண்ட் சர்வீஸ் அப்படிங்கிறதுல இருக்காரு. அவர் பேர் என்ன அப்படின்னா வி ஜெயசீலன் ஐடிஎஸ் அப்படிங்கிற சர்ச் பண்ணி பாருங்க யூடியூப்ல. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்ப நான் சொன்னது வந்து அவரை பத்தி ஒரு ஒரு பத்து நிமிடம் தான் சொல்லியிருக்கேன். ஒரு ஒவ்வொரு மனுஷனும் ஒரு வறுமைய, வறுமையிலையும் கொடியது வறுமை தான். அந்த வறுமையே அவர்கிட்ட இருக்கு. அந்த வறுமையை தாண்டி இப்ப வந்து ஒரு ஐடிஎஸ்ஆ இருக்காரு. அவர் தம்பி வந்து இப்ப பிஜேபியோட மாவட்ட செயலாளரா இருக்காரு. ஒரு பத்துக்கு பத்துல இருந்தவங்க, ஒரு எப்படி சராசரியா இருந்தவங்க ஒரு சக்கரவர்த்தி ஆகுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா படிப்பு தான். படிக்கிறதுக்கு புக் வாங்குறதுக்கு காசு இல்ல, நோட் வாங்குறதுக்கு காசு இல்ல, எல்லாமே கவர்மெண்ட்ல படிக்கிறாங்க, எல்லாமே டொனேஷன்ல படிக்கிறாரு. இருந்தாலும் இப்ப எங்க இருக்காரு? Indian defence account service. எதுக்காக?